இதில் தான் நிறைய பேர் தோற்று போகிறது. இந்த ஊழியத்துக்கு வந்தாச்சு, தேவன் இங்கே மனுஷன் கீழ் வைக்கிறாரு, எலிசாவே எலியான் கீழ் வைக்கிறாரு. அண்ணன் எப்போ சாவான் எப்போ காலியாவன்ற மாதிரி இல்லை. இன்று எஜமான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறார் என்று பரவலை தீர்க்கதரிசிகளுக்குள்ளே இது பேச்சு தலைப்புச் செய்தியாக போய் கொண்டிருக்கிறது. எஜமான் எடுத்துக்கொள்ள போகிறார், விசனமாக இருக்கிறான், சந்தோஷமாக இருப்பான். இன்னைக்கு கொஞ்சம் அப்படி கேஸ் ப்ராப்ளம் வந்தாலே அவர் ஹார்ட் அட்டாக்ன்றுவான். ஆனால் எலிசா பாருங்கள், தேவன் ஒரு மனுஷனை பின்னாட்களே பயன்படுத்துகிறார் என்றால், ஒரு காலத்தில் பயன்படுத்துகிறார் என்றால் அந்த மனுஷர்கள் ஒரு காலத்தில் அடங்கி இருந்திருக்கிறார்கள் என்ற அர்த்தம். அடங்கி இருக்கிற பொழுது அநேகருக்கு தெரியாது, பயன்படுத்துகிற பொழுது பிரகாசம் வீசும். குமரி முதல் இமயம் வரை வடக்கு தெற்கு மேற்கு கிழக்கு என்று எத்திசையிலிருந்து ஜனங்களுக்கு தெரிய வரும் புகழ்ச்சி, வளர்ச்சி. ஆனால் அடங்கி போகிற பொழுது ஆண்டவருக்கு மட்டும்தான் நீங்கள் கணக்கு கொடுக்கணும். அடங்கி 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 சேவிக்கிறது. அடங்கி சேவிக்கிற பொழுது உங்களுக்கு நாட்கள் எப்பொழுது முடியும் என்றெல்லாம் பார்க்கக்கூடாது. இந்த நாட்களை நான் நன்மையாக பார்க்கிறேன், எல்லா நாட்களும் கர்த்தர் நன்மையாக படைத்தார். நேரம் போட்டு காலம் போட்டு தேதி போட்டெல்லாம் சில பேர் ஜெபம் பண்ணுவாங்க, அது ஒன்றும் வாய்க்காது. விசுவாசத்தை மட்டுப்படுத்தி சொல்லலை, நீங்கள் அடுத்த கட்டம் வரணுன்றதுக்காக சொல்கிறேன். நீங்கள் பரஸ்பரமாக எடுத்துக்கொள்ளணும். தேவன் நியமித்த காலம் வரை இந்த சிலுவை என்னோடு இருக்கும், இந்த சிலுவையை ஜெயத்தோடு நான் தூக்கணும். அப்போ தான் அடுத்த கட்டத்துக்கு நான் போக முடியும். அது குடும்பமாக இருக்கும், புருஷனாக இருக்கும், மனைவியாக இருக்கும், பிள்ளைகளாக இருக்கும். இதெல்லாம் சீர்கெட்டு ஒழுங்கின்மையாக பூமி இருந்தது போல் வீடு ஒழுங்கின்மையாக இருக்கும். இந்த வீட்டை விட்டே நான் போகிறேன்னு சொல்லக்கூடாது. அந்த வீட்டை ஒழுங்கு அமைக்க ஒழுங்கு ஒழுங்கின்மையாக இருக்கிற இடத்த ஒழுக்கத்துக்குள்ளும் ஒழுங்காய் அமைக்கிறது தான் உங்களுடைய பணிவிடையாக இருக்கணும். இந்த முள்ளான வாழ்க்கையை, இந்த பெண்ணை நான் திருமணம் செஞ்சு படாத பாடு படுறேன், நான் அந்த மனுஷனை கல்யாணம் பண்ணிட்டு படாத பாடு படுறேன், இந்த வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்கேன்னாக்கா உங்களுக்கு அழைப்பும் கிடையாது. உங்களுக்கு அழைப்பு இருந்தாலும் நீங்கள் வந்து தேவ சமூகம் மற்ற ஜனங்களாக இருக்கிறீங்க, உங்களுக்கு தெளிவு இல்லை, உங்களுக்கு போதுமான ஆவிக்குரிய ஆகாரம் இல்லைன்னு அர்த்தம். அதனால தான் நிறைய பேர் டிவோர்ஸில் லேண்டப் ஆகிறாங்க. விரும்பி விரும்பி கல்யாணம் பண்ணி கடைசியில் இரும்பி இரும்பி வானான்ட்டு வருவாங்க. ஆமாம், இதெல்லாம் தேவையில்லை எனக்கு, எனக்கு இதை காட்டிலும் சிறந்ததை சிறந்தவர்கள் இருக்கிறாங்க, என்னை புரிந்து கொள்ளுகிறவர்கள். இது எதையும் புரிஞ்சிக்காது, ஆனால் இதையெல்லாம் புரிஞ்சுக்கணும். பேச்செல்லாம் அப்படி தான் இருக்கும். எல்லாம் இந்த நேம் ஆஃப் the Lord. ஏன் கர்த்தர் என்னை கொடுத்தார் பண்ணுவாங்க. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார்னு சொல்ல மாட்டாங்க. கர்த்தர் கொடுத்தார் எனக்கு வேணான்னா முடிச்சுட்டு வந்துடுவாங்க. தேவ சமூகம் இல்லை. தேவ சமூகம் உண்மையாக இருந்தால் அதோட முற்று முடிவு பரிந்து நின்று பார்ப்பீங்க. ஏன் எதிர்காலம் என்பதெல்லாம் ஒன்றும் இல்லை. பிறருடைய எதிர்காலத்திற்கு பிரகாசமாக பிரகாசமாக அவர்களுடைய எதிர்காலம் எழும்புவதற்கு தான் நான் செய்கிற பணிவிட தான் என்னுடைய எதிர்காலமே. மற்றவர்கள் செழிப்பிற்கு தான் கர்த்தர் என்னை பயன்படுத்துகிறார், மற்ற ஆசீர்வாதத்துக்கு கர்த்தர் என்னை பயன்படுத்துகிறார். இது நினைத்து விட்டாலே போதும், உங்களிலே தேவ சமூகம் வரும். தேவ சமூகம் உங்களோடு கூட இருக்கும்.